ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா எங்கள் லெப்பைவளவு மொஹல்லால பார்த்தீங்கன்னா நோம்பு திறக்க என்ன ஸ்பெஷல்னால் நோம்பு கஞ்சி, கிர்நீர் பழம் ஜூஸு, அதுக்கப்புறம் உள்ளி வடை, ஜாங்கிரி, பேர்த்தம்பழம், கொஞ்சம் சட்னிங்க, அதுக்கப்புறம் பரோட்டா. பார்த்தீங்கன்னா வர பசங்களுக்கு முன்னாலே கேட்லேயே பார்சலை கையில் கொடுத்து விட்ருவோம். உள்ளே வந்துட்டு கஞ்சி எடுத்துகிட்டு போயிடுவாங்க பசங்க வந்து. அதுக்கப்புறம் வந்து வடை எல்லாம் எடுத்துகிட்டு போய்ட்டு அப்படியே எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அப்புறம் ஜூஸு எல்லாத்துக்கும் ஒவ்வொரு கிளாஸ் ஜூஸு ஊற்றி கொடுப்பாங்க. எல்லோரும் வாங்கிட்டு போயிட்டு ஒரு இடத்துல சஃபா அமர்ந்து உட்காந்துருப்பாங்க. உட்காந்து நோம்பு திறக்க துவா கேட்டுட்டு உட்காந்துருப்பாங்க எல்லோரும். பாருங்கள், அது மாதிரி இங்கே வந்து எப்பொழுதுமே மொஹல்லாவில் பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே எல்லா வருஷமுமே நல்ல கூட்டமாக தான் இருக்கும். 250லேருந்து 300 வரை இங்கே பாருங்க பிரதர் மொஹல்லாவில் எப்பொழுதும் நோம்பு திறக்க ஆள் வரும். இது கொஞ்சம் வெளியே கொஞ்சம் உட்காந்துருப்பாங்க அந்த இது மஹாலில். அப்புறம் உள்பள்ளியிலையும் கொஞ்சம் ஆள் உட்காந்துருப்பாங்க, ஒரு சைடில் உட்காந்துருப்பாப்புல. நல்லா கூட்டம் இருக்கும் நோம்பு திறக்கிறதுக்கு. எங்கள் மொஹல்லாவில் வந்தால் நோம்பு திறக்க சிறப்பாட்டு நோம்பு திறக்க ரெடி பண்ணுவாப்புல எல்லோரும். அது மாதிரி எங்கள் நோம்பு திறக்க யாரெல்லாம் பள்ளியில் போய் நோம்பு திறந்துருக்கீங்கன்ட்டு போனீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். என்னென்னலாம் உங்களுக்கு கிடச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அது மாதிரி மேக்ஸிமம் என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு நோம்பாளிக்கும் மெயினாக சர்ப்ரைஸ் பண்ணுங்கள்.